மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்ன வரைக்கும் நாகப்பட்டினத்துக்கோ திருவாரூருக்கோ போகலை. மாறாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட களத்திற்கே சென்று அந்த மக்களோடு மக்களாக அந்த விவசாயிகளுடைய பட்ட வேதனைகளை, துன்பத்தை கூட நின்று பார்த்திருக்கிறார்.
ஒரு பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களோடு போய் நிற்பது குறித்து திமுகவுக்கு பாடம் எடுக்கக்கூடிய இடத்தில் எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஏன் அப்படின்னா 2017ஆம் ஆண்டு ஒக்கி புயல் கன்னியாகுமரி மாவட்டத்தை தாக்குது. 29 நவம்பர் அந்த புயல் தாக்க தொடங்குது. புயல் தாக்க தொடங்கின பிறகுதான் அதிகாரப்பூர்வமாக அலர்ட்டே வந்து தமிழ்நாடு அரசு தரப்புல அன்னைக்கு கொடுக்கப்பட்டது. அதனுடைய விளைவாக ஆயிரக்கணக்கான, ஏறக்குறைய 6000 அளவிற்கான மீனவர்கள் கடலுக்குள்ள சிக்கினாங்க. அந்த வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். அந்த சமயத்தில் டிசம்பர் 8ஆம் தேதி புதுக்கடைங்கிற ஒரு ஊர்ல போராட்டம் நடத்துறாங்க. அவங்களுடைய ஒரே டிமாண்ட், காணாமல் போன மீனவர்களை மீட்க வேண்டும், முதலமைச்சர் எங்களை வந்து சந்திக்க வேண்டும். எத்தனை நாள் கழிச்சு? 9 நாள் கழிச்சு 103 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டது அன்றைய எடப்பாடி பழனிசாமி அரசு. இது ஒண்ணு. அடுத்தது டிசம்பர் 10ஆம் தேதி, அதிலிருந்து அதாவது புயல் தாக்கி 11 நாள் கழித்து குளித்துறையில அன்றைக்கு மீனவ மக்கள் கூடி போராட்டம் நடத்துகிறார்கள். அந்த போராட்டத்தில் அன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பி கொடுத்த பேட்டி இன்னைக்கும் பிபிசியில் இருக்கு. அந்த பேட்டியில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 5000 பெண்கள் உட்பட 15,000 பேர் மீது, எதுக்கு எடப்பாடி பழனிசாமி எங்களை வந்து சந்திக்க வேண்டும் என்று கோரிக்கைக்காக குளித்துறையில் போராட்டம் நடத்திய 15,000 பேர் மீது வழக்கு போட்டது அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி அரசு. எப்ப போய் பார்த்தார் தெரியுமா? 13 நாட்கள் கழித்து. புயல் தாக்கி 13 நாட்கள்.
2017க்கு போறீங்க, 2025க்கு வாங்க.
என்ன
பைசன் படத்தை பார்க்க தெரிஞ்ச உங்களுக்கு திருவாரூர்ல நெல்லை பார்க்க விருப்பம் இல்லையே, எப்படி அது?
இதே டெல்டா திருவாரூர் தானே, திருவாரூருக்கு வரேன். 2018ஆம் ஆண்டு திருவாரூரை கஜா புயல் தாக்குனுச்சு. தென்னைங்கிறது ஒரு தலைமுறையே பாதிக்கும். ஒரு தென்னை விழுதுன்னா அந்த தலைமுறையே பாதிக்குதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட புயல் பாதிப்புல நவம்பர் 15 புயல் வீசுது. 16ஆம் தேதி மக்கள் அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றலன்னு போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 17ஆம் தேதி அரசு அலுவலர்கள் எம்எல்ஏக்கள் மீது முற்றுகையிடப்படுகிறது. கொத்தமங்கலத்துல 5 அரசு வாகனங்களுக்கு மக்கள் கொந்தளிச்சு போய் தீ வைக்கிறாங்க. நவம்பர் 18ஆம் தேதி சேலத்திலிருந்து பேட்டி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. எனக்கு முன் திட்டமிடப்பட்ட அலுவல்கள் இருப்பதால் அதை முடித்து விட்டு நவம்பர் 20ஆம் தேதி தான், எப்ப புயல் அடிச்சது? நவம்பர் 15, 18ஆம் தேதி பேட்டி கொடுக்கிறாரு, நான் நவம்பர் 20 தான் போய் பார்ப்பேன்னு. இதே டெல்டா தானே. அப்ப 20ஆம் தேதி எப்படி வந்து பார்த்தாரு? களத்துல இறங்கினாரா? ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர்ல இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு போனாரு. அப்ப என்ன அர்த்தம் தான், அந்த முன் திட்டமிடப்பட்ட அரசு அலுவல் அப்படிங்கறது முக்கியமான வேலை என்ன தெரியுமா? அன்னைக்கு இருந்த சேலத்துல ஒரு முக்கியமான அம்மன் கோயில்ல கொடை விழா நடத்துவது அதுல முக்கியமான வேலை.
வெளி மாநிலங்களிலிருந்து நெல் அரிசியை இறக்குமதி செய்கிறார்கள். ஆகையினால இங்க எத்தனை கிட்டங்கிகள் நாம தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை,
சரி,
முதலமைச்சர் ஏன் திருவாரூர் ஏன் ஸ்பாட்டுக்கு வரல?
அது மட்டும் இல்ல கிட்டங்கி அங்க இல்ல,
ஏன் திருவாரூர்?
கிடங்கு என்னாச்சு, கிடங்கு என்னாச்சுன்னு சார் கேட்டாரு. கிடங்கு என்னாச்சு தெரியுமா? அதிமுக ஆட்சி காலத்துல 10 வருடத்துல 7,27,000 மெட்ரிக் டன்னுக்கு தான் கிடங்கு கட்டப்பட்டது.
ரைட்,
இந்த 53 மாசத்துல 7,37,000 மெட்ரிக் டன்னுக்கு கிடங்கு கட்டப்பட்டிருக்கு. இந்த கிடங்கு கட்டப்பட்டதுக்காக தேசிய கிடங்கு மேம்பாடு ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து இந்திய அளவில் நம்பர் 1 திராவிட மாடல் அரசு விருது வாங்கி வச்சிருக்கு.
தனி நிதிநிலை அறிக்கையுமே கொடுத்தமே, ஏன் அதை பார்க்கலையா இப்படின்னு கேட்டா, இல்லைங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நாங்க மெட்ரிக் டன் உயர்த்திட்டோம் அப்படின்னு சொன்னா உங்க மெட்ரிக் டன் கணக்கை நீங்க வச்சு புகழ் பாடுங்க.
நான் கேட்ட கேள்விக்கு தான் பதில் அது.
ஆனால் சுடுகாட்டுல புதைக்க
நாங்கள் இல்லை சார், ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு சொல்லுதுங்க.
மனிதன் புதைக்க வேண்டிய இடத்துல அந்த நெல்மணிகள் நின்று கிடக்க, அதுக்கு யார் பொறுப்பு?
ஒன்றிய அரசோட கணக்கு சொல்லிட்டு.
அதுக்கு யார் பொறுப்பு சொல்லுங்க.
ஒரத்தநாடு பஞ்சநதி கோட்டையில ஒரு நாளைக்கு 5000 மூட்டை வரைக்கும் ப்ரொக்யூர் பண்ற அளவுக்கு ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அப்ப இந்த 800 மூட்டை இருக்குல்ல, அது இன்னும் கூட சில இடங்கள்ல குறையும். ஏன்னா 17% ஈரப்பதம் இருந்தா மட்டும்தான் ப்ரொக்யூர் பண்ண முடியும். அது ஒன்றிய அரசோட உத்தரவு. இப்ப வந்த 100 மூட்டை நெல்லுமே 20% மேல ஈரம் இருந்துச்சுன்னா அன்னைக்கு ஜீரோ ப்ரொக்யூர்மெண்ட். அந்த சென்டர்ல ஆளு போட்டு எது இருந்தாலும் ப்ரொக்யூர் பண்ண முடியாது. பிரச்சனை ரெண்டே ரெண்டு தான். 17% 22% உயர்த்தி கொடுங்கன்னு சொல்றோம். அவங்க ஆய்வுக்கு ஆள் அனுப்புனதே அக்டோபர் 21 தான்.
ரைட்,
ஒண்ணு. ரெண்டாவது, ஃபோர்டிஃபைட் ரைஸுக்கான அனுமதியை கொடுங்கன்னு சொன்னோம். இப்போ வரைக்கும் எந்த மிக்சர்ல கலக்கணும் அந்த சாம்பிளுக்கு அப்ரூவலை இப்போ வரைக்கும் கொடுக்கல. இது ரெண்டும் ஒன்றிய அரசை காப்பாத்துறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அப்பட்டமாக நாடகம் ஆடுகிறார்.
கடந்த 12 வருஷமா சரியாக பருவமழை இல்லாதனால இந்த ஆண்டு தான் முறையாக ஜூன் மாசம் அந்த குறிப்பிட்ட தேதியில முறையாக தண்ணீர் உபரிமிதமாக வந்தது அப்படிங்கிறத எல்லா ஏடுகள்லையும் நம்ம பார்க்கலையா?
இல்லை, போன வருஷம் திறந்தாங்க. நான் அப்புறம் சொன்னால் குறுக்கிட்டா குறுக்க 12 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த டேட்டை சொல்லி சகோதரர் சொன்னார். 2021 ஜூன் 12ஆம் தேதி தான் அணை திறக்கப்பட்டுச்சு. 2022 இன்னும் முன்னாடியே மே 24 திறந்தார்கள். 2023 ஜூன் 12, 2024 மட்டும் ஜூலை 28 திறந்தார்கள். அந்த ஓராண்டு மட்டும் தான் தாமதம். 2025 ஜூன் 12. ஸோ நான் அதான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி ஒவ்வொரு செய்தியுமே டேட்டானா உடனே டேட்டா அப்படி இல்லை. தவறான செய்தியை சொல்லுகின்ற பொழுது ஆதாரத்தோடு வைக்கிறோம், தரவுகளோடு வைக்கிறோம். அதுக்கு பேர் தான் டேட்டா, வேற ஒன்றும் இல்லை.
இதுக்கு வாங்க.
17% இருந்ததை மத்திய அரசு 22% ஈரப்பதத்தை அது அனுமதி கொடுத்திருக்கு. இருந்தாலும் மாநில அரசு எங்களுக்கு இன்னும் அது உயர்த்தப்பட வேண்டும் என்பது மாநில அரசுடைய கோரிக்கையா இருக்கு. இதற்கு இடையில இங்க நாம மத்திய அரசை குறை சொல்லுகிறோம்.
சார் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்கிட்ட ஒரு 100 மூட்டை நெல்லை நான் அறுவடை பண்ணியிருக்கேன். நான் கொண்டு போய் ஒரு டிபிசி வாசல்ல அதை நிறுத்தியிருக்கேன். அதனுடைய உள்ள டிபிசிக்கு அதை ப்ரொக்யூர் பண்றதுக்கு ஆள் இருக்காரு, கூட்டமே இல்லை. நான் போய் கொடுத்தேன்னா அப்படியே ப்ரொக்யூர் பண்ணிடலாம். அந்த மாதிரி சூழலை நான் கொண்டு போய் எடுத்துட்டு போய் நிறுத்தினாலும் என்னுடைய நெல் 17% ஈரப்பதத்துக்கு கீழே இருந்தா மட்டும் தான் ப்ரொக்யூர் பண்ண முடியும். வேலையே இல்லாம ஒரு டிபிசில ஒருத்தர் சும்மா உட்கார்ந்து இருந்தாலும் என் நெல் 18% ஈரப்பதம் இருந்திருந்தா ப்ரொக்யூர் பண்ண முடியாது.
முடியாது.
அதை ஒன்றிய அரசு அனுமதி கொடுக்கிற வரைக்கும் அது அங்கதான் நிற்கும். அப்படி நிற்கும் பொழுது முளைக்கதான் செய்யும். அரசு வந்து அதுக்கு இழப்பீடு கொடுக்கும். அந்த இழப்பீடு கொடுக்கறதுக்கான அறிவிப்பையும் தமிழ்நாட்டினுடைய வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். அதற்கான குழுவையும் போட்டிருக்காங்க. இப்ப என்ன கேள்வினா, அக்னி சார் ஆரம்பத்திலே சொன்னாரு, இவங்க 17 கேட்டாங்க, 17ல இருந்து 22 கேட்டாங்க, கொடுத்துட்டாங்கன்னுட்டு. அது டங்க் ஸ்லிப் ஆகி கூட சொல்லியிருக்கலாம். ஆனா சார் திருத்திக்கணும். இப்ப ஸ்கிரீன்ல கீழே ஸ்க்ரோலிங் போயிட்டு இருக்கு. நம்ம விவாதிச்சுட்டு இருக்கும்போது ஸ்க்ரோலிங் போகுது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த குழு திருச்சி லால்குடி ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ல இப்பதான் ஆய்வு பண்ணுது. இப்ப ஆய்வு பண்ணி என்னைக்கு நீங்க கொண்டு வந்து 22% கொடுக்க போறது? அப்ப அது வரைக்கும் முளைக்கிற நெல்லுக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணுமா? இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபி பொறுப்பேற்கணுமா? ஆனாலும் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்று அந்த சேதத்திற்கும் நாங்க வந்து இழப்பீடு கொடுக்கிறோங்கிறது குழு அமைச்சிருக்கோம்.